வணக்கம் வணக்கம். நான் Astrology Professor Doctor Vimalan. இந்த இரு கோள்கள் கூட்டு அப்படின்னு ரெண்டு கோள்கள் இணைந்திருக்கக்கூடிய அடிப்படையில பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கோள்கள் இணைந்திருக்கக்கூடிய பலன்களை ரொம்பவும் ரொம்பவும் மேன்மையான கூட்டு, இருக்கிறதுலே ரொம்ப சூப்பர் கூட்டு யாருன்னா புதனும் சுக்கிரனும் இணைகிறது தான். ஒரு அட்டகாசமான கூட்டுங்க. இயற்கையிலேயே ரெண்டு பேருமே ஒருத்தர் அலிகோள் ஒருத்தர் நட்கோள். இந்த இருவரும் இணைந்து இருக்கிறது வந்து எல்லையற்ற இன்பங்கள், எல்லையற்ற நுண்ணறிவுகள், எல்லையற்ற ஆஹ் மகிழ்ச்சிகள். இந்த உலகத்துல அதுக்காக தானே வாழ்றோம், மகிழ்ச்சி வேணும். ரெண்டு பேரும் தனியா கூட்டா இருக்கணும். அதுவும் ரெண்டு பேருமே தன்னுடைய நட்பு ராசிகள்ல இருக்கணும். அதுலயும் இவங்க ரெண்டு பேருமே நல்ல பாவக தொடர்புலையும் இருக்கணும். நல்ல பாவம்னா கேந்திர திரிகோணம் தான். நான் ரெண்டு பதினொன்னு கூட சொல்லலை, ரெண்டுல இருக்கலாம், பதினொன்னுலயும் இருக்கலாம், கேந்திரத்திலையும் இருக்கலாம், திரிகோணத்திலையும் இருக்கலாம். இது ஒரு வலிமையான கூட்டாக கருதி இவர்கள் மிக அற்புதமான நற்பலன்களை அனுபவிப்பதற்கு நமக்கு வழிவகுப்பாங்க. சரி, இதுக்கு அடுத்த கூட்டு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா புதனும் குருவும் இணைவது. ரொம்ப அற்புதமான இணைவு. ரெண்டு பேரும் தான் இணையணும். இதே மாதிரி நல்ல கேந்திரத்துல இருக்கணும், திரிகோணத்திலையும் இருக்கணும், ரெண்டு பதினொன்னுலையும் இருக்கலாம். அற்புதமான கூட்டு. குருவும் புதனும் ஏழில் இருக்கப்ப அறிவான மனைவி அறிவான கணவர், ஒழுக்கமான மனைவி ஒழுக்கமான கணவருக்கு சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி புதனும் சுக்கிரனும் ஏழுல இருக்கப்ப நல்ல மனைவி நல்ல அழகு மனைவி நல்ல அழகு கணவர், அறிவானவர்கள் தெளிவானவர்கள்ன்றதை சப்போர்ட் பண்ணும். அது அந்த அவங்க இருக்கக்கூடிய ராசியினுடைய குணமும் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. அப்படி சேர்த்துக்கிட்டா அவங்களுக்கு பிளஸ் ஆர் மைனஸ் கொஞ்சம் போல இருக்குமே தவிர மற்றபடி அங்க அறிவு தெளிவு புரிதல் வந்துடும். ஏழாம் பாவத்துக்கு அது இருக்கிற. மற்றபடி ஒன்று நாலு பத்து அஞ்சு ஒன்பதுல எப்பயுமே நல்லா இருக்கும். ரெண்டு பதினொன்னுலையும் நல்லா இருக்கும். இந்த ஏழாம் பாவத்துல மாத்திரம் இருகோள் கூட்டு அப்படிங்கிறப்ப நீங்க இந்த சிக்கல் சுக்கிரன் ஒண்ணு ரொம்ப காமாந்தகாரகனாக ரொம்பவும் பிரச்சனைக்குரியவங்களா மாறுவாங்க. அதெல்லாம் கிடையாது. வாழ்க்கையில வாழ்றதுக்கு கணவன் மனைவி வாழ்வுக்கு இல்லற வாழ்வு தான் பிரதானம், அதுதான் முதன்மையானது. அதற்கு அவர்கள் ரொம்ப விருப்பப்படுவார்கள். நாம் சரியாக இருந்துட்டால் எதுக்கு மற்ற அமைப்புகள்லாம்? அந்த அளவுக்கு அது ஒரு சூப்பர். அதுக்கு அடுத்தாப்புல குருவும் புதனும் இணைவது அறிவு தெளிவு புரிதல், மிக அற்புதமான அறிவுசாலிகள் அவர்கள் இணைவரும் ரெண்டு பேரும் இணைகிறது அவ்வளவு நன்மையான பலன்கள்.
சரி, அதுக்கு அடுத்தாப்புல இருகோள் கூட்டு குருவும் சுக்கிரனும் இணைகிறது தான். மூணாவது நிலையில குரு சுக்கிரன். அந்த காலத்துல சில ஜோதிடர்கள், அனுபவம் இல்லாத ஜோதிடர்கள் தேவகுரு அசுர குருன்லாம் சொல்லி நம்மளை ஏமாத்தி முட்டாளாக்கிட்டான். இப்ப குருவும் சுக்கிரனும் இணைந்து அந்த ஜாதக அமைப்புகள்ல கேந்திர திரிகோணத்துல அந்த ரெண்டு பதினொன்னுல இருக்கக்கூடிய அடிப்படையில அவர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். அதுக்கு ரொம்ப ஜாதகங்கள் எடுத்துக்காட்டா தரப்படும். என்னுடைய ஜாதகத்துல எங்க வீட்டிலேயே ஒரு பெண்ணுக்கு வந்து லாபத்துல குருவும் சுக்கிரனும், அவங்களுக்கு நடக்கக்கூடிய அடிப்படைகள்ல குரு தசையில அவங்க ரொம்ப சூப்பரா இருக்காங்க. அவங்க வாழ்க்கையே நல்ல வாழ்க்கை, அவங்க நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. லாபபாவத்துல இருக்கு. இத்தனைக்கு தனுசு லக்கணத்துக்கு லாபத்துல சுக்கிரன் ஆட்சி, குரு பகைன்னு நீங்க சொன்னாலும் இருவருமே இணைந்து திசையமும் நடத்தி நற்பலன்களை அனுபவிக்கக்கூடிய யோகத்தை தருதுன்னா நீங்க இந்த தேவகுரு அசுர குருங்கிறத பார்க்க வேண்டாம். அதை சொல்றதுக்கு தான் இந்த இருகோள் கூட்டுகளுடைய பலன்களை சொல்ல வரேன். தேவகுரு அசுரகுரு இணைந்தால் சண்டை வரும், பிரச்சனை வரும், சத்தியமா வராது. இருவருமே சுபர்கோள்கள், இருவருமே நற்கோள்கள். சுக்கிரன் எல்லையற்ற இன்பத்தை தருகிறான் என்றால் குரு எல்லையுடன் கூடிய இன்பத்தை தருவதற்கு முயற்சி செய்வான். அப்ப ரெண்டு பேரும் இணையிறப்ப அழகாகவே இருக்கும் வாழ்க்கை. அது ஒரு சூப்பர் வாழ்க்கை. இன்னமும் இந்த படிக்காத அந்த ஒரு இதா உருவாக்கின ஜோதிடத்தெல்லாம் விட்டுருங்க, நல்ல ஜோதிடத்தை பேசுவோம். அதுல இந்த குரு சுக்கிரன் இணைவு தான் இரு சுபர், இரு ரெண்டு பேர் தான் நல்ல சுபர்கள். இந்த ரெண்டு பேரும் இணைவது மிக மிக நன்மையானது. ஆறு எட்டு பன்னெண்டுல இணைந்தா கூட துன்பங்கள் கம்மி தான். கேந்திரங்கள்ல இருந்தால் கேட்கவே வேணாம். அதே மாதிரி ரெண்டு பதினொன்னு அஞ்சு ஒன்பதுல இருந்தால் அவர்கள் அறிவு தெளிவு அவங்க வாழ்வு அமைப்புகள் எல்லாமே நற்பலனாக முடியும். எனவே இந்த தேவகுரு அசுர குருங்கிற அந்த போராட்டத்தெல்லாம் தூக்கி எறிங்க. அது நமக்கு முன்னாடி ஒரு நூறு வருஷம் ஜோதிடம்னா என்னன்னு தெரியாதவங்க ஜோதிடம் வச்சிருந்தாங்க. அவங்க கொடுத்த அந்த ஒரு குப்பை கதை அதெல்லாம் வேண்டாங்க, அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. அந்த தேவகுரு அசுர குருக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. அந்த வேலையை அந்த தேவர் அசுரர்கள் சண்டை போட்டாங்கன்னு அந்த புராண புருடாக்களை கூட்டு கொண்டு வந்து நம்மள்ட்ட விட்டு நம்மளை முட்டாளாக்குன கதை. அவனுக்கு ஜோதிடம் தெரியாது, அவன் தப்பிக்கிறதுக்காக கண்டுபிடிச்ச ஒரு வார்த்தை. ஆனா உண்மை ஜோதிடத்துல ஒருத்தர் நல்லா கேள்வி விவரம் தெரிஞ்சவர் ரெண்டு பேர் சுபர் தானே, ரெண்டு பேரும் இணைஞ்சா என்ன நட்பலன் தானே வரணும், அது என்னையா தீய பலன் வரும்னு சொல்றீங்க? கேள்வி கேட்டிருந்தா அவங்க பேசாம இருந்திருப்பாங்க. அந்த காலத்துல ஜோசியம் சொல்றதானே நம்ம கேட்டு வருவோம். அதுலயும் வாக்குப்பளிதம்லாம் சொல்லுவாங்களே, நாங்கெல்லாம் வாக்குப்பளித ஜோதிடர்கள்லாம் எல்லாம் ஏமாத்துனாங்க. விட்டுருங்க, நல்லா இருப்பீங்க. அந்த சேர்க்கை நமக்கு ஒரு நல்ல சேர்க்கை, குரு குரு சுக்கிரன் சேர்க்கை, அதே மாதிரி குரு புதன் சேர்க்கை, அதை விட புதன் சுக்கிரன் சேர்க்கை, இந்த இருகோள் சேர்க்கை சூப்பர் சேர்க்கை. எந்த ஒரு குறையும் வராது, நல்லா இருப்பீங்க, நல்லா வாழ பழகிக்கங்க, பயப்படாதீங்க. Thank you.